Welcome to MAANVI channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அட்சய திருதியை. அட்சய திருதியை மே பத்து வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. பொதுவாக திருதியை திதியில் எந்த பொருள் வாங்கினாலும் பல மடங்கு சேரும் என்பது ஒரு ஐதீகம் இருக்கிறது. அட்சய திருதியை என்றதும் அனைவருக்கும் நினைவில் வருவது தங்கம் மட்டும்தான். இந்த நாளில் ஒரு குண்டுமணியாவது வாங்கினால் பல மடங்கு சேரும் என்று நம்பப்படுகிறது. அட்சயா என்ற பொருளுக்கு என்றென்றும், அதாவது அழியாதது என்று பொருள். அன்று புதிய முயற்சிகளை மேற்கொள்வது, முதலீடு செய்வது இந்த நாள் மிகவும் முக்கியமான வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் அனைத்தும் பெரும் பலன்களை தருவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த நாளில் தங்கம் வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் நமக்கு தருவதாக கருதப்படுகிறது. உணவு, ஆடை தானம் செய்வது ஒரு நல்ல செயல். நற்செயல்களை செய்வதால் ஒருவரின் நிதி நிலைமை மேம்படும் என்பது ஐதீகம். அட்சய திருதியை அன்று விரதம் இருப்பது நல்ல அதிர்ஷ்டம், செழிப்பு மற்றும் வெற்றியை தரும் என்று நம்பப்படுகிறது. தெய்வங்களின் அருளை பெறலாம். உணவின் சுவையை அருளிய அன்னபூர்ணி அன்னையின் பிறந்த நாள் அன்று கொண்டாடப்படுகிறது. கோயிலில் உள்ளே செல்வதற்கு முன் தானம் வழங்கலாம். சாமி கும்பிட்ட பிறகு திரும்பிய பின் தானம் யாசகம் வழங்கக்கூடாது. அள்ள அள்ள குறையாததுதான் அட்சய பாத்திரம் என்று நம் முன்னோர்கள் சொல்ல கதையும் உண்டு. அதேபோல்தான் அட்சய திருதிற்கும் சிறப்பு பெருமை உண்டு. நம்மால் என்ன முடியுமோ பொன், பொருள், வாகனம், வீடு, மனை, துணி, பொருள்கள் இவற்றை வாங்கலாம். அதை நம் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு முன் வைத்து வணங்கி பயன்படுத்தலாம். இத்தகைய சிறப்பான நாள்தான் அட்சய திருதியை. குபேரர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்று பொருள் வாங்கும்போது சுக்கிர ஓரையில் வாங்கினால் நிறைய பொருட்கள் சேரும் என்பது ஒரு ஐதீகம். நம்மால் முடிந்த ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுக்கலாம், அன்னதானம் செய்யலாம். வாழ்க வளமுடன். இறைவனின் ஆசீர்வாதம் என்றும் நமக்கு கிடைக்க வேண்டுகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.